எச்சது கொட்ட பத்தலாம் தட்டு ஏய் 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 பட்டு அப்படியே வச்சாலும் கேவலமா பட்டு சாய் ஏன் பணச்ச சென்னையில் பிரபல அப்புக்கடை பிரியாணி ஓனர் வயிற்றில் அடித்துக் கொண்டு அழும் வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது காரணம் குறுகிய காலத்தில் பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்த அப்பு தனது கடையின் கிளைகளை பல இடங்களில் திறந்தார் இருப்பினும் இவரது பிரியாணி ஆரம்பத்தில் இருந்த அளவு சுவை இப்பொழுது இல்லை என்ற குற்றச்சாட்டும் ஒரு பக்கம் எழுந்தது ரோட்டு கடை பிரியாணி வைத்து ஆடி கார் வாங்கியதாக கூறிய அப்பு அதனை பொறுத்துக் கொள்ள முடியாத யாரோ ஒருவர் தான் இப்படி செய்துள்ளார் என்றும் பணம் இல்லாதவன் வாழவே கூடாதா என்றும் கூறி வயிற்றில் அடித்து கொண்டு அழுகிறார் அப்பு மேலும் பிரியாணி அண்டாக்களை ரோட்டில் வைத்து சாலை மறியலில் ஈடுபட்டார் பிறகு நடந்த சம்பவத்தை நீங்களே பாருங்க அந்த காரியத்தை பாக்கலாம் இப்போ நம்ம கிச்சனை வந்து என்னென்ன ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒண்ணு ஒண்ணா ரெடி பண்ணிட்டே இருக்கேன் எல்லாம் நல்லா அவங்க ஆபீசர் ஆஃபீஸரை கொண்டு என்ன பண்ண சொல்றாங்களோ அதெல்லாம் பண்ணிட்டேன் இப்போ வந்து மயிறு கிரின்னு வந்து பேசி இது பண்ணிடுறாங்க இவ்வளவு வாழ்வாதாரம் மக்களுக்கு என்ன ஆகும் பாருங்க சும்மா வந்து பணம் இல்லாதவா வரக்கூடாது பணம் இல்லாத வரக்கூடாது பணம் இல்லாத வரக்கூடாது பணம் இல்லாத வரக்கூடாது சரிங்களா இங்க பாருங்க வந்து அவனு க்ளோஸ் பண்றான் கேலி பண்றான் மயிர வெளியே போடு எல்லாத்தையும் வெளியே போடு எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சு பாருங்க பிரியாணி இதை பாருங்க இப்ப எங்களுக்கு வந்து இதுல வந்து ஒரு முடிவு தரணும் மக்கள் யாருக்கும் வேலை கிடையாது நானும் வித்துட்டு நான் எங்கன்னா போய் திருப்பி நான் டிரைவர் வேலைக்கு போறேன் சார் எல்லாம் மூடிடுங்க சரிங்களா மூடிடுங்க சார் எல்லாத்தையும் மூடிடுங்க எங்களுக்கு இது வேணாம் நாங்க வந்து எல்லாம் கரெக்டா தான் ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கோம் காசு இல்லாத வரக்கூடாதுன்னா சார் यहां पणस सर ना यहां ओलेप रोड 보면은

அசால்ட்டா வந்து மூடுறீங்க நாலு நாளா ஆபீஸ் போய் பாத்திருந்தேன் ஒரு நாள் அவர் பாக்க முடியல இருக்கலாம் இருக்க